ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நெத்திலி கருவாடு வச்சு இன்றைக்கி ஒரு வறுவல் ரெசிபி பார்க்க போகிறோம். எப்போதும் போல் நெத்திலி கருவாடு வச்சு குழம்பு மட்டுமே செய்யாமல் இந்த மாதிரி வறுவல் செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். நெத்திலி கருவாடை சுடுதண்ணி வச்சு க்ளீன் பண்ணிவிட்டு சிக்கன் பொடி போட்டு நல்லா பெசரி ஒரு சட்டியில் எண்ணெய் ஊற்றி நல்லா பொரிச்சு எடுத்துக்க போகிறோம். லைட்டாக பொரிஞ்சால் போதும். இதுக்கப்புறம் தக்காளி வெங்காயம்லாம் சேர்த்து மறுபடியும் நம்ம வதக்க போகிறோம். அதுக்காக கொஞ்சமாக மட்டும் வறுத்து எடுத்து ஒரு பிளேட்டில் மாற்றிடணும். நார்மலாக கருவாட்டு குழம்பு பிடிக்காதவங்க கூட இந்த மாதிரி வறுவல் மாதிரி செஞ்சு சா செஞ்சு கொடுங்க, டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும், விரும்பி சாப்பிடுவாங்க. கருவாடு பெசரும் போது உப்பு சேர்த்து பெசரி இருக்கணும். நான் மறந்துட்டேன், அதனால தான் இப்போ போடுறேன். ஒன்றும் பிரச்சனை இல்லை, இப்போ போடாட்டி நம்ம தக்காளி வெங்காயம் சேர்த்து போடும்போது பிசைஞ்சுக்கலாம். உப்பு வந்து இதோட சேர்ந்துக்கிறோம். இதெல்லாம் ஃபுல்லாக ஒரு பிளேட்டில் மாற்றி எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி கடுகு சீரகம்லாம் எதுவும் போடக்கூடாது. பெரிய வெங்காயம் நீட் நீட்டாக கட் பண்ணி போடணும். கருவேப்பிலை ஒரு தக்காளி பழம் கட் பண்ணி போட்டு நல்லா வதக்கணும். வதக்கியதுக்கப்புறம் கொஞ்சமாக தனி மிளகாத்தூளும் மல்லித்தூள் மட்டும் போட்டு நல்லா வதக்கி விடணும். இதுக்கப்புறம் வேறு மசால் பொடி சேர்த்தாலும் ஃப்ளேவர் மாறி போயிடும். இந்த பொரிச்சு வச்ச கருவாடையும் உள்ளே போட்டு நல்லா ரெண்டு பக்கம் திருப்பி திருப்பி போட்டு எடுக்கணும். ஆல்ரெடி பொரிச்ச கருவாடு தான், வேக ரொம்ப நேரம் டைம் எடுக்காது. லைட்டாக மட்டும் அது தக்காளி வெங்காயமும் கருவாடும் ஒன்று சேர வதக்கி வதக்கிட்டாலே டிஷ் ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். நல்லா வதக்கிட்டு எடுத்து சர்வ் பண்ணி சாப்பிட்டோம்னா டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். மோர் சாதம், சாம்பார் சாதம், ரசம் சாதத்துக்கெலாம் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி ட்ரை பண்ணாதவங்க கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். கருவாடு பிடிக்காதவங்கன்னு சொல்றவங்களுக்கு கூட இந்த டேஸ்ட்டு ரொம்ப பிடிக்கும். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறுபடியும் அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.